நாளைக்கு உமக்கு பாப்பாக்கும் பெருநாள். 30 நோம்பு வந்தா வாப்ப என்ன செய்வார் என்றா இலங்கை கணக்கு பிரகாரம் பெருநாள் கொண்டாடுவா. எங்க உம்மா என்ன செய்வா? அந்த கணக்கு பிரகாரம் இன்டர்நேஷனல் என்ன செய்வாங்க? ரெண்டு பெருநாள், ரெண்டு பெருநாள். வாப்ப தீர்ப்பு கொடுப்பாரு, நீங்க எல்லாம் நோம்பு பிடிச்சிக்கிற நாள் ஹராம் என்று சொல்லி உம்மா தீர்ப்பு கொடுப்பா. யார பார்த்து? இவங்களை பார்த்து. சம பண்ற யாரு? கஷ்டப்படுற யாரு? இடையில் உள்ள பிள்ளை. கணவனுக்கு மனைவிக்கு இடையில அன்பென்று சொல்லக்கூடிய ஒன்றை நீங்க காட்ட இல்லைண்டா என்ன மனுஷங்க சொல்றது, உங்களோட பிள்ளைகளுடைய வாழ்க்கை அது நீடிக்காது, டிவோர்ஸ் எடுத்த முடியும். அன்பு இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் வாழ்க்கை, புரிந்துணர்வோம். ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்த மனைவி ஆயிஷாவோட என்ன பேசினாங்க? ஆயிஷா பார்த்து சொன்னாங்க, ஆயிஷா எனக்கு நல்லா தெரியும், உம்மா உன்னை பார்த்தா நீ எப்ப நல்ல மூட்ல இருக்கிறாய், நீ எப்ப கோபமான மூட்ல இருக்கிற. மூடுன்னு சொல்ற தமிழ்ல மூட்டானே, நல்ல மூட், கோபமான மூட், நல்ல சந்தோஷமா இருக்கிற நேரம், கோபமா இருக்கிற நேரம் எனக்கு தெரியும். ஹதீஸ்ல வந்து. அப்ப உடனே கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா, எப்படி உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு எப்படி தெரியும் அது? சொன்னாரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ நல்ல மூட்ல இருந்தாண்டா உன்னோட பேச்சில் நீ சத்தியம் பண்ணும் பொழுதெல்லாம் வரப்ப முஹம்மதின், வரப்ப முஹம்மதின், முஹம்மதுடைய ரப்பு மீது சத்தியமாக, முஹம்மதுடைய ரப்பு மீது சத்தியமாக என்று சொல்லி பேர் வரும், என்ற பேர் வரும். எப்ப சார் என்னுடைய கோபமா, என்னுடைய கொஞ்சம் மிஸ்அண்டர்ஸ்டாண்டா, என்னுடைய கொஞ்சம் பிரச்சனையா, அப்போ இந்த வார்த்தையில வரும் வரப்ப இப்ராஹிம், இப்ராஹிமுடைய ரப்பு மீது சத்தியமாக. ஆஹா, அந்த அளவுக்கு நோட் பண்றீங்களா என்ன? இந்த வார்த்தைகள் அந்த அளவுக்கு பாக்குறீங்களா? சுப்ஹானல்லாஹ். அன்புள்ள நபி, மனைவி என்ன பேசுறா, மனைவிய வாயில் என்ன வார்த்தை வருகிறது, நோட்ட விட்டாரு. ஒரு நண்பான நேரத்திலே சுட்டி காட்டினாங்க, நீ இப்படி செல்றாய் தானே. அப்ப ஆயிஷா என்ன தெரியுமா சொன்னா நபியை பார்த்து, நான் உங்களோட ஒரு நாளும் கோவிச்சு கொண்டது கிடையாது, அது உங்களோட பேரோட மட்டும்தான் கொஞ்சம் கோபம், உங்களோட பேரைத்தான் கொஞ்சம் மாற்றிக் கொள்வேன். இந்த குடும்ப வாழ்க்கைன்றது.
அன்பு பரிமாற்றப்பட வேண்டிய இடம். தயவு செஞ்சு சொல்ற கேட்டுக்கோங்க. இந்த அன்பு குடும்பத்தில் இல்லையா? பிள்ளை உம்மா வாப்பா பிள்ளைகளை காட்டி கொடுக்க இல்லையா? பிள்ளைய தூக்கி வாப்பட மடியில வச்சு வாப்பா பேச இல்லையா? இது சைக்காலஜிக்கலி உள்ள விஷயம் உண்டு. இது கவுன்சிலிங்ல சைக்காலஜிக்கலி படிச்சு தரக்கூடிய பாடம் உண்டு. ஒரு பிள்ளைக்கு 15-16 வருஷம் வரக்குள்ள அவனுக்கு ஒரு ஃபீலிங் வரும். என்ன ஃபீலிங் தெரியுமா? எங்களுக்கு சாப்பிட்டு 9, இந்த இப்ப சாப்பிட்டா 9 மணித்தியாலத்துல வரும் பசி வரத்தான் செய்யும். எத்தனை மணித்தியாலத்துல? 9 மணித்தியாலத்துல. இப்ப சாப்பிட்ட சாப்பாடு 9 மணித்தியாலத்துல அது மலமாக வெளியே போறதுக்கு ஆயத்தமாயிடும். மலமாக வெளியே ஆயத்தமாயிடும். 9 மணித்தியாலத்துக்கு பிறகு ஒரு அடக்க முடியாத பசி வரும். எவ்வளவு வயிறு சாப்பிட்டாலும் சரி, அல்லாஹ் மனிதனை படைச்சல் அப்படித்தான் வச்சுக்கிறான். ஒரு 15-16 வயசு, இதுக்கு சொல்றது டீனேஜ், இந்த வயசு வரக்குள்ள அவனுக்கு என்ன தெரியுமா தேவைப்படும்? இந்த பசி வாரது போல அவனுக்கு யாரோ ஒருத்தர் அன்பு காட்டணும். அவனுக்கு அன்பென்ற ஒன்றின் பக்கமா அவன் தேவைப்படுவான். இந்த அன்பை வாப்ப உம்மை கொடுக்க தவறினா, வாப்ப உம்மை இந்த அன்பை அந்த பிள்ளைக்கு கொடுக்க தவறினா, அவனுக்கு அன்பு காட்டக்கூடிய யாராவது ஒருத்தர் அவன் தேடிக்கொள்வான். அவன் வைத்துருவான், அந்த புள்ளை கைத்துருவான். வாப்பட மடியில நீங்க அந்த புள்ளைய தூக்கி உட்கார வச்ச இல்லையா, யாருடையாவது மடியை தேடுவான் போய் உட்கார்றதுக்கு. பிள்ளைகளின் மீது அன்பு காட்டுறது ஒன்று, மனைவி மீது அன்பு, அந்த அன்பைத்தான் படிச்சு கொடுக்கிறோம் பிள்ளைகளுக்கு. ரெண்டாவது வாப்பக்கு சொல்றோம், குறிப்பாக பேரண்ட்ஸ்க்கு சொல்றோம், என்ன தெரியுமா வரணும், பிள்ளைகளுக்கு அன்பு காட்டுறது. நான் ரெண்டு விஷயம் பேச கேட்டுக்கோங்க. ஒன்று சொல்றேன், ஒரு கிறிஸ்டியன் சேர்ச்ல எழுதிக்குது, நான் அதை வீடியோ பண்ணி வச்சிருக்கிறேன். அங்க எழுதிக்கிறாங்க தெரியுமா, இந்த ஃபேமிலி உள்ளுக்கு லவ் என்பது, ஃபேமிலி உள்ளுக்கு லவ் என்பது ஸ்பெல், அதை வந்துட்டு ஸ்பெல்லிங் பண்ணுவாங்க எப்படி தெரியுமா, TIME என்று சொன்னாங்க. என்ன பண்ணா டைம். குடும்பத்தில் லவ் என்றதை உருவாக்குறதுக்குள்ள சீன் என்ன தெரியுமா? என்ன சீன் சொல்லுங்க? நேரம். குடும்பத்தில் அன்பென்ப சொல்லக்கூடிய ஒன்றை உருவாக்குவதற்கு நீங்க போடக்கூடிய மூலதனம் சீன் என்ன சொல்லுங்க? டைம். இந்த டைம் கொடுப்படுதா?
இந்த டைம் கொடுப்பதுதான். எங்களுக்கு கூட்டாளி இருக்காரு ஹாங்காங்ல. அவர் சொன்னார், ஹஜரத் ஒரு நாள் தன்சானியா நாங்க இருக்கிறோம். அப்ப சொன்னார், தன்சானியா சொன்னாரு, ஒரு நாள் வீட்டுல சாப்பிடுறதுக்கு நான் டேபிள்ல நான் வீட்டுல சட்டம் போட்டிருக்கிறேன், இரவையில டின்னர் நாங்க எல்லாரும் ஒன்றுக்கு சாப்பிடுறோம். பிள்ளைகள் 3 பிள்ளைகள், நான், என் வைஃப், எல்லாரும் ஒரே டேபிள்ல நாங்க சாப்பிடணும். குடும்ப விஷயங்கள் அன்னைக்கு பரிமாறிக்கொள்வோம், பேசிக்கொள்வோம். ஆனால் ஒரு நாள் சாப்பிடுறது உட்கார்ந்து இருக்கிறேன். அவர் சொல்ற, ஏந்த கை உட்பட, ஏந்த கையிலே ஒரு டச் போன், என் வைஃப் கையிலே ஒரு டச் போன், என்ன 3 பிள்ளை கையிலே இருக்குது போன் இருக்குது. 3 பேரும் நான் 5 பேருமாக சேர்ந்து சாப்பிடுறோம், உட்கார்ந்து இருக்கிறோம். 5 பேரும் யார் யாருக்கோ SMS அனுப்பிக்கிறாங்க. அவர் சொன்னார், நான் முதலாவது செஞ்ச வேலை தெரியுமா, ஏந்த போனை தூக்கி கீழே அடிச்சிருப்பீங்க, எனக்கு வந்து ஆத்திரத்துல. இங்க நாங்க டைம் கொடுத்திருக்கிறோம் இல்லையா? இப்ப அவர் கேட்ட கேள்வி, என் குடும்பத்துக்கு நேரம் கொடுத்த அர்த்தம் என்ன? என் பிள்ளைக்கு நேரம் கொடுத்த அர்த்தம் என்ன? உன மனைவிக்கு நேரம் கொடுத்தா நீங்க விளங்குவீங்க, மனைவிக்கு போயிட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும், உதவி செய்யணும், மனைவி போயிட்டு சொல்லணும், அவ என்னமோ ஹெல்ப் பண்றா, அவளோட பேசி குடிக்கணும், அது டைம் கொடுக்கணும் விளங்குது. இப்ப உங்களோட வீட்டுல ஒரு மொண்டசூரி கிளாஸ் போற புள்ளி முடிக்குது, மொண்டசூரி கிளாஸ் போகுது, மொண்டசூரி என்ன மொண்டசூரி தான் சின்ன கிளாஸ் கிரேட் 1 போகுது. இந்த பிள்ளைக்கு நீங்க எப்படி நேரம் கொடுப்பீங்க? சொல்லுங்க. இந்த பிள்ளைக்கு நீங்க எப்படி நேரம் கொடுப்பீங்க? நான் பேசுறது முழுக்க சைக்காலஜி. இது இந்த புள்ளைக்கு நீங்க எப்படி நேரம் கொடுப்பீங்க? இந்த புள்ளை வாப்ப நேரத்தை கேட்குது. 3 வயசு புள்ள, 2 வயசு புள்ள, 5 வயசு புள்ள, 6 வயசு புள்ள, 10 வயசு புள்ள, 11 வயசு புள்ள வாப்பாட்ட நேரம் கேட்குது. என்ன கேட்கும் வாப்பா? 2 வயசு 3 வயசு புள்ள ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து கதை சொல்லும். என்ன கதை சொல்லும்? டீச்சர் இப்படி சொன்னா, நான் இப்படி தீரினேன், நான் இப்படி கலை பண்ணினேன், இந்த இது பண்ணினது. அங்க பார்த்தா ஒன்றும் இல்ல, கலகல எடுத்து. இதா நீங்களாக்கி இருந்தாய், நீங்களாக்கி இருந்தீங்க, எவ்வளவு அழகா இருக்குது, நான் அதுக்கு ஸ்டார் போடுறேன். டீச்சர் ஒரு ஸ்டார் போட்டீங்களா, நான் 2 ஸ்டார் போடுறேன். எப்பயாவது ஒரு நாள் செஞ்சு போவாங்க.
புள்ள செஞ்ச ஒன்றை எப்பயாவது நாங்க பாராட்டிப்போமா? புள்ள பேசுறது வந்து சும்மா பேசும், சும்மா போடா போறதுக்கு கரெக்டா. நீங்க சொன்னா வல்லாஹி பில்லாஹி தல்லாஹி சொல்றேன், இந்த வார்த்தை அவன் திருப்பி உங்களுக்கு பேசுவான். இப்ப அவன் வேண்டி நிற்கிறான் அவனோட டைம். ஒரு நாள் வரும், நானும் நீங்கள் வல்லாஹ் என்னை உங்களை மன்னிப்பானாக செஞ்ச பாவத்துக்கு ஒரு நாள் வரும், அவன் நேரத்தை நாங்க வேண்டி நிற்போம், அவன் நேரத்தை வேண்டி நிற்போம். எனக்கு ஒரு வார்த்தை சொன்னாரு, ஹதரத் ஆசையாக இருக்குது ஜும்மாவுடைய நாளைக்கு பள்ளிக்கு நேரத்துக்கு வாரத்துக்கு, ஆனா என்ன செய்ய, நடந்து வரையலா, எல்லாம் வீக்குது, வாகனம் வீக்குது, எல்லாம் வீக்குது, சொந்த சுயமா வரையலா, பிள்ளைகளோட உதவியோட தான் பள்ளிக்கு வரணும், அவனுங்கள் பாங்கு சொன்னதுக்கு பிறகுத்தான் ஆயத்தமாக பள்ளிக்கு வாரத்துக்கு, அதுக்கு பிறகுத்தான் நான் ஏறி வரணும். 2 வயசு பிள்ளை டைம் கேக்குது வாப்பாட்ட, 3 வயசு பிள்ளை வாப்பா டைம் கேக்குது. ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு மாதிரி பேச்சிக்கும், ஒவ்வொரு வகையான கலாச்சாரம் இருக்குது. எடுத்துட்டு போவாங்களே, எனக்கு அதெல்லாம் பார்க்க நேரம் இல்லை. இவன் புள்ள பேசுது, இவன் சும்மா இருக்கிறார், காது விழுதுவா சும்மா இருக்கிறார், ஒன்றும் இல்லை. அவனே பார்க்கிறான், இவர்கிட்ட சொன்னதுக்கு ஒரு கண்ணாடிக்கு முன்னுக்கு போய் செஞ்ச மிச்சம் நல்லா இருக்குமே. இந்த கண்ணாடியை பார்த்து சொன்னா புள்ள பேசுனா அந்த புள்ளைய பேச்சுக்கு பதில் சொல்லுவோம். அந்த புள்ளைக்கு சல்லி கொடுக்கறல்ல வாப்பா, அந்த புள்ளைக்கு சல்லி கொடுக்கிற.